இரட்டை ரயில் வழித்தடம் ஏற்படுத்துவதற்கு நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் வலியுறுத்துவேன். மயிலாடுதுறை ரயில் நிலையத்தில் நடைபெற்று வரும் விரிவாக்க பணிகளை ஆய்வு செய்த பின் MP Sudha பேட்டி. மயிலாடுதுறை ரயில்வே சந்திப்பில் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் ரூபாய் 23 கோடி மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் விரிவாக்க பணிகள் மந்தகதியில் நடைபெறுவதாக ரயில் பயணிகள் இடையே குற்றச்சாட்டு எழுந்தது. இதையடுத்து இப்பணிகளை மயிலாடுதுறை MP Sudha ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வின் போது நகராட்சி தலைவர் செல்வராஜ், ரயில்வே அதிகாரிகள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் உடனிருந்தனர். ஆய்வின் போது நடைமேடையில் பதிக்கப்பட்ட டைல்ஸ் உடைந்து தரமற்ற முறையில் இருந்ததைக் கண்டு அவர் ஒப்பந்ததாரரிடம் பணிகளை சரியாக செய்யுங்கள், மீண்டும் மீண்டும் உடைப்பதற்காகவா டைல்ஸ் போடுகிறீர்கள், இந்த பணிக்காக மீண்டும் நிதி ஒதுக்க முடியுமா என அடுக்கடுக்காக கேள்விகளை எழுப்பினார். தொடர்ந்து சமையல் கூடம், தங்கும் அறை கட்டுமான பணிகளை பார்வையிட்ட பின்னர் பேட்டரி கார் பொதுமக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறதா என்று ஓட்டுநரிடம் கேள்வி எழுப்பிய போது ஓட்டுநரிடமிருந்து சிகரெட் வாடை வந்ததால் பேட்டரி கார் ஓட்டும்போது சிகரெட் பிடிக்காதீர்கள், சிகரெட் நாற்றம் அதிகமாக உள்ளது என்று அறிவுறுத்தினார். ஆய்வுக்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர்,
88 ட்ரெயினுக்கு மேற்பட்ட ரயில் வண்டிகள் மயிலாடுதுறையை கடந்து சென்னைக்கு செல்கின்றது, சென்னையிலிருந்து கடந்து மயிலாடுதுறை கடந்து செல்கின்றது. ஆனா ஒரு சில ரயில்கள் மட்டுமே நின்று செல்கின்ற ஒரு சூழல் மட்டும்தான் இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கின்றது. மக்கள் இங்கு ஆன்மீக பூமி, இந்த மயிலாடுதுறை, கும்பகோணம் போன்ற இடங்கள்லாம் ஆன்மீக பூமி. நீங்க பாத்தீங்கன்னா வேளாங்கண்ணி, அப்புறம் நாகூர் தர்கா போன்ற தர்காக்கள்லாம் இருக்கின்றது. அங்கு செல்லி வருகின்ற எல்லா மக்களும் வந்து ரயில்கள் சரியாக அந்தந்த நிலையங்கள் நிற்காம செல்வதால், குறிப்பாக கும்பகோணம் மயிலாடுதுறை ரயில் நிலையம் நின்று செல்லாமல் போவதால் வருகின்ற பயணியர்களும் ரொம்ப சிரமப்படுறாங்க. இங்க வாழ்கின்ற மக்கள் ரொம்ப சிரமத்துக்கு உள்ளாகிறார்கள். பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு, ஆனா அதுக்கு ஏற்றா போல் ட்ரெயின் வசதிகள் இல்லை என்று நிறைய குறைகள் இருக்கின்றது. அதன் அடிப்படையில் நான் மரியாதைக்குரிய ரயில்வே அமைச்சர் அஸ்வின் வைஷ்ணவ் அவரிடம் பல்வேறு வகையான கோரிக்கைகளை முன்வைத்து மனுவை அளித்திருந்தேன். அந்த மனுக்களுக்கு பரிசீலனை செய்வதாக உறுதியளித்திருக்கின்றார். ட்ரெயின் தருகிறேன் என்று நமது ஜெனரல் மேனேஜர் கூறினார். ஏனென்றால் மயிலாடுதுறைக்கு காலையில் 5 மணிக்கு ஒரு ட்ரெயின், 1 மணிக்கு ஒரு ட்ரெயின், அதுக்கப்புறம் ஈவினிங் பாத்தீங்கன்னா நைட்டு பாத்தீங்கன்னா 11 மணிக்கு தான் ஒரு ட்ரெயின் இருக்கு. சோ இது இடைப்பட்ட நேரத்தில் ரயில் இல்லாத சூழல் காரணமாக நாம் கோரிக்கை வைத்தது அடிப்படையில் அது இன்டர்சிட்டி நான் உடனடியாக தருகிறேன் என்று சொன்னார். நான் வந்து ஒரு சேர் கார் ட்ரெயின் காலையில சென்னையில இருந்து வந்து மயிலாடுதுறை, மயிலாடுதுறை மறுபடியும் சென்னை போன்ற காலையில மாலையில அந்த சர்வீஸ் செய்யணும்னு சொல்லி கேட்டிருந்தது அடிப்படையில ஒரு இன்டர்சிட்டி முதலில் கொடுக்கிறேன். அது எந்த அளவுக்கு வருமானத்தை ஈட்டுகிறது என்பதை பார்த்து நான் வந்து ஃபர்தரா மற்ற ட்ரெயின் வருவதற்கான ஆவணம் செய்கிறேன் என்று சொன்னார். சமீபத்தில் அவரோட உரையாடும் போது கூட அவர் சொன்னார், இப்ப ரெவென்யூ அதிகமா வருது மயிலாடுதுறையில அந்த இன்டர்சிட்டி மூலமாக, சோ நாங்க ஹாப்பியா இருக்கோம், நாங்க அடுத்த கட்டமான மற்ற ட்ரெயின் நின்று செல்வதற்கான ஆவணம் செய்வோம் என்று கூறினார். இந்த அம்ரித் பாரத் திட்டம் ஜனவரி மாதம் முடிவு பெற்று ஒப்படைப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். இது தரமாக வர வேண்டும், ஒட்டுமொத்த மயிலாடுதுறை மக்களின் பயனுக்காக சிறப்பாக வர வேண்டும் என்ற எண்ணத்தோடு இன்றைக்கு பார்வையிட்டோம்.
டைல்ஸ் பேர்ந்துகிட்டு இருக்கு.
இங்க நடைபெறுகின்ற வேலை என்பது தரம் குறைவாக இருக்கிறது என்று தொடர்ச்சியாக இந்த 3 மாதங்களாக தொடர்ச்சியாக எனக்கு வந்து புகார் மனு வந்ததின் அடிப்படையிலேயும் வேலை என்பது ரொம்ப ஸ்லோவா நடந்துட்டு இருந்துச்சு. ஏன் நான் குறிப்பாக ரயில்வே அமைச்சரை சந்தித்து மனு கொடுக்கும் போது கூட அவர் கேட்ட முதல் கேள்வி, அம்ரித் பாரத் திட்டம் எப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்று கேட்டார். நான் சொன்ன ரொம்ப ஆமை வேகத்தை நடந்துட்டு இருக்கு சார், நீங்க ரொம்ப எக்ஸ்பிரஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க அந்த திட்டத்தை, ஆனா எங்க மாவட்டத்துல ரொம்ப ஆமையா நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்ன உடனடியாக செய்வதற்கு ஆவணம் செய்யறன்ற ஒரு கையெழுத்து போட்டு ஒரு நோட் போட்டாரு. இம்மீடியட்டா நான் பாக்குறேன்னு. அதுக்கு
ரயில் நிலையம் வந்து திருச்சிக்கு அடுத்தபடியாக மிகப்பெரிய ரயில் நிலையம். இங்க வந்து இரட்டை வழி பாதை வந்து இல்லாததுனால நிறைய ரயில்கள் வந்து புறக்கணிக்கப்படுவதாகவும், இயக்கப்பட்ட ரயில்கள் வந்து இப்போ காரைக்குடி வந்து மயிலாடுதுறையிலேருந்து கிளம்புனது வந்து இப்போ திருவாரூர்லேருந்து இயக்குறாங்க. அதே மாதிரி ரயில்வே பயணிகள் வந்து பல்வேறு குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. அதுக்கு ஏதாவது என்ன மாதிரியான நடவடிக்கை?
கரெக்ட், நீங்க சொல்றது எல்லாமே உண்மைதான். எல்லாருமே இது சிரமம் இருக்கு, இரட்டை வழி பாதை இல்லாத ரொம்ப சிரமப்படுறாங்க. நீங்க பாத்தீங்கன்னா கடந்த 10 ஆண்டுகளா வந்து இந்தியா முழுவதுமே வந்து புதிய ரயில் பாதை என்ற பாதை எங்கேயுமே அமைக்கப்படாததுனால இந்தியா முழுவதும் இருக்கின்ற எல்லாருமே ரயில் பயணிகள் வந்து அவதிப்பட்டுட்டு தான் இருக்காங்க. நான் ஃபர்ஸ்ட் கிளாஸ் ட்ரெயின்ல வரேன், அந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ் ட்ரெயின் இருந்தா அதுக்கு பேரு, அதுல ஏசி இருக்கிறது, அந்த பாத்ரூம் கிளீனா இருக்கிறது இல்ல. நானுமே ஒரு தடவை வரும்போது போன் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன். பல்வேறு சிக்கல்கள் இருந்து கொண்டே இருக்கிறது. இரட்டை வழி தடம் வர வேண்டும் என்பது நீண்ட நாள் கோரிக்கை. இந்த வருகின்ற கூட்டத்தொடரில் கூட நான் கட்டாயமா பேசுவதற்கு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறேன்.
மேடம், மயிலாடுதுறை தரங்கம்பாடி ட்ரெயின் வந்து சேவை அப்படின்னு நிறுத்தி இருக்கு மேடம்.
ஆமா, அந்த சேவையை குறித்து நான் ஜெனரல் மேனேஜர், சதன் ரயில்வேயோட ஜெனரல் மேனேஜர் பேசினேன்.
அது என்ன?
அது என்னோட நாலேஜுக்கே வரல அப்படின்னாரு. அப்படி அந்த அது நின்று போயிருக்கிறது. ஆனா அதை மீண்டும் அதை எடுத்து நடைமுறைப்படுத்துவதற்கான எந்த ஒரு இதுவுமே எனக்கு தகவல் என்கிட்ட வரல. ஆனா நான் ஒரு குழு அமைக்கிறேன். குழு அமைச்சு அந்த குழு பார்த்து அவங்க என்ன அறிக்கை தராங்களோ அந்த அறிக்கையின் பிரகாரம் ஆவணம் செய்கிறேன்னு சொல்லியிருக்காரு அவரு. எனக்கு அது ரிப்போர்ட் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. நானும் அதை வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நான் கண்ணெடுத்து நான் மனு வந்து அமைச்சரிடம் கொடுத்திருக்கேன், சதன் ரயில்வேயோட ஜெனரல் மேனேஜர்ட்டும் கொடுத்திருக்கேன்.
நம்ம சாலை
அவரையும் சந்திச்சு நம்ம பேசியிருக்கோம். மீண்டும் இப்ப போய் நம்ம பார்லிமெண்ட் கூட்டத்தொடரில் அதை பேசுவதற்காகவும் அமைச்சரை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அதை மீண்டும் நம்ம
உங்களுக்கு ஏதாவது ரிப்ளை பண்ணாங்களா? நீங்க மனு கொடுத்ததுக்கு செய்யறோம்.
மனு கொடுத்ததுக்கு உடனடியாக ஆவணம் செய்கின்ற அந்த ஒரு ரிப்ளை மட்டும் தான் வந்துச்சு. இன்டர்சிட்டி ட்ரெயின் உடனடியாக கொடுத்தாங்க, ஒரே வாரத்துல தரேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் ஒரு சேர் கார் ட்ரெயின் யாரு மயிலாடுதுறையில இருந்து சென்னைக்கு போனாலும், சென்னையில இருந்து மயிலாடுதுறைக்கு போனாலும் ஒரே நாள்ல வந்து ஒரே நாள்ல போயிடலாம். ஏன்னா இங்க வந்து ஹோட்டல்ல தங்கி போற சிரமங்கள்லாம் இருக்கு. அதனால நான் சேர் கார் ட்ரெயின் கேட்டிருந்தேன். ஆனா இன்டர்சிட்டி நான் கொடுக்குறேன், அடுத்து சேர் கார் ப்ரொபோசல் இருக்கு, நான் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. வைத்த மிக முக்கியமான கோரிக்கை, ஏற்கனவே நமது ரயில்வே மத்திய அமைச்சர் வைத்த கோரிக்கை என்னவென்றால், இது வந்து நவகிரக கோயில்கள் இருக்கின்ற, அதிகமான கோயில்கள் இருக்கின்ற நகரம். இங்க கோயில்களுக்கு வருகின்ற ஆன்மீகவாதிகளுக்கும் ஆன்மீக பயணம் மேற்கொண்டு கொள்கின்ற மக்களுக்கும் பயனளிக்கும் வகையில் ரயில்வே நிலையத்தில் தங்கி செல்வதற்கான ஒரு அகாமடேஷன் ரூம்ஸ் டாமெண்ட்ரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இப்போதைக்கு நமக்கு 2 டாமெண்ட்ரி தான் இருக்குது. இப்ப இந்த அம்ரித் பாரத் திட்டம் மூலமாக இடம் மட்டும் ஒதுக்கி இருக்காங்களே தவிர அந்த தங்குவதற்கான எந்த வசதிக்கும் இப்போது எந்த ஒரு ஏற்பாடும் இல்லை. அதை நான் வந்து ரொம்ப அழுத்தம் கொடுத்திருக்கேன். கட்டாயமா வந்து தங்குபவர்களுக்கு இங்க ரூம் ஏற்பாடு செய்ய வேண்டும், குறைந்தபட்ச கட்டணமாக வசூலிக்க வேண்டும், மக்களுக்கு அதை சேவை செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருக்கின்றேன். அதை ப்ரொபோசல் அனுப்புறேன்னு சொல்லியிருக்காங்க இன்ஜினியர்ஸ். நானும் அமைச்சர்கிட்ட இரண்டாவது முறையாக நான் அந்த கோரிக்கை வைக்கிறேன். ஏன்னா